வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் இன்றும் பயன்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கிரேக்க நாட்டு பழமையான மருத்துவ முறை. கிரேக்க நாட்டில் ஒரு பழமையான மருத்துவ முறை இருந்தது. அந்த பழைய மருத்துவ முறையை வந்து இந்தியாவுக்கு இப்பவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் ஆச்சரியமா இருக்குல்ல? அதை பத்தின செய்தியை தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
அதாவது வைத்திய முறைன்றது வந்து மருத்துவம் வைத்திய முறைன்றது வந்து முன்னில் முதலில் தொடங்கியது வந்து தமிழ்நாட்டில் தான், தமிழர்கள் உருவாக்குனது தான். அதை வந்து வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வாதம் பித்தம் கபம் தான் சொன்னாங்களா ஆரம்ப காலத்துல அப்படின்றது எனக்கு சந்தேகம் தான். அந்த சந்தேகம் எதுல இருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல இருந்து தான் வருது. திருக்குறள்ல வழி முதலாகிய மூன்று அப்படின்னு சொல்லியிருக்கு. வழி முதலாகிய மூன்று அப்படின்னு சொன்னா அவர் வந்து வழினா காற்று, கா நீர், நெருப்பு, காற்று, நிலம், சாரி நீர், நெருப்பு, காற்று, நிலம் அப்படின்ற இந்த நாளை சொல்றாங்களா? வழி முதலாகிய மூன்று, வழியை முதலாக வச்சுக்கிட்டு இன்னொரு மூணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? இல்ல பஞ்சபூதம்னு சொல்லி ஆகாயத்தோட சேர்த்துக்கிறாங்களா? அது சேர்க்காம இருந்தீங்கன்னா பேசிக் எலிமெண்ட்ஸ் வந்து இந்த நாலு தான். ஃபயர், வாட்டர், ஏரு, அப்புறம் லேண்டு. அப்போ இதை சொல்றாங்களா இல்லை வேற எதையாவது சொல்றாங்களான்னு தெரியல. பிற்கால பின்னாடி வந்த சித்த வைத்தியத்துல பூரா சொல்றது இதை தான் சொல்றாங்க, வாதம் பித்தம் கபம் அப்படின்னு மூணு இதை சொல்றாங்க. அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே ஆயுர்வேதத்துக்கு உள்ள போயிடுது. இதை பூரா அப்படியே மொழிபெயர்த்து வச்சுக்கிட்டாங்க. ஆயுர்வேதம் வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க தமிழ்ல சித்த வைத்தியர்கள் என்னெல்லாம் வச்சிருந்தாங்களோ அதை பூரா அப்படியே சமஸ்கிருதத்துல மொழிபெயர்த்து வச்சுக்கிட்டு அது ஆயுர்வேதம்னு பேர் சொல்லிட்டாங்க. இன்னும் பத்தா குறைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இங்க வந்து பவுடராகவும் இலையாகவும் கொடுத்தது பூரா அரைச்சி எண்ணெயில கரைச்சிட்டாங்க. எண்ணெயில கரைச்சி அது வந்து அந்த எண்ணெயை தேய்ச்சா போதும், இந்த எண்ணெயை குடிச்சா போதுன்ற மாதிரி போயிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்களில் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, வல்லாரை சாப்பிட்டாங்கன்னா மூளை நல்லா வேலை செய்யும் அப்படின்னு. அதை அவங்க அங்கே கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, பிரம்மி அப்படின்ட்டாங்க.
சரியா? பிரம்மி ஆம்லா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆம்லான்னா நெல்லிக்காய். அப்ப அந்த பிரம்மி அந்த வல்லாரையும் நெல்லிக்காயும் சேர்த்து ஏதோ ஒன்று பண்ணி அதை ஒன்று சொல்லி அது வந்து மூளைக்கு நல்லது அப்படி இப்படின்னு அதை வந்து மண்டையில தேய்ச்சா முடியும் வளரும் மூளையும் வளருன்ற மாதிரி ஒரு கதை விட்டுருப்பாங்கன்னு வைங்க. இந்த ஆயுர்வேத ம மருத்துவ முறைன்றது எப்போ வந்து அதோட பீக் இடத்துக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனிஷ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குஷான மன்னர். இந்த குஷானர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கிரேக்க வம்சாவளியை சேர்ந்தவர்கள். ஹெலனிஸ்டிக் கிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹெலனிஸ்டிக் கிங்ஸ் ஏன் அவர்களை சொல்றாங்கன்னா, அலெக்சாண்டரோட சேர்ந்து வந்த செலுக்கஸ் நிக்கேடார் இங்க விட்டுட்டு போனதுக்கு பிறகு அந்த செலுக்கஸ் நிக்கேடாரோட வம்சத்துல வந்தவங்க தான் பிற்காலத்துல பெரிய மன்னர்களாக மாறி குஷான வம்சம்னு ஒண்ணு உருவாக்கி அவர்கள் ஆட்சி செய்யறாங்க. அவங்க பௌத்த மதத்தை தழுவுகிறார்கள். இவர்களது கிரேக்க தொடர்பின் காரணமாக இங்க இருந்த ஆயுர்வேத மருத்துவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எங்க போகுது, கிரேக்க நாட்டுக்கு போகுது. கிரேக்க நாட்டுக்கு இந்த மருத்துவ முறை போகும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு அவங்க அவங்க ஊர் பேர் வச்சுக்கிறாங்க, இயோனஸ். இந்த இயோனஸ் அப்படின்ற வார்த்தை, அதாவது நாம கிரேக்கர்கள்னு சொல்றோம், அவங்கள வந்து நீங்க யாருன்னு அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா அவங்க நாங்க இயோனஸ் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அந்த இயோனஸ்ன்ற வார்த்தையில இருந்து அந்த வார்த்தை தான் தமிழ்ல யவனர் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. யவனர்கள்ன்ற வார்த்தையே அந்த இயோனஸ்ல இருந்து தான் வருது. சரிங்களா? அப்ப இயோனஸ் அப்படிங்கிறது அந்த மருத்துவ முறை பிற்காலத்தில் அரேபியாவுக்கு வந்து இன்னும் டெவலப் ஆகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த ஹோமரின் காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இலியாடு ஹோமர்லாம் எழுதப்பட்ட காலம். அந்த காலகட்டத்தில் மருத்துவம் என்பது ஒரு உயர்ந்த தொழிலாக பார்க்கப்படவில்லை. அவங்கள பொறுத்தவரை தச்சர்களும் கொல்லர்களும் தான் உயர்ந்த தொழில் கொண்டவர்களாக பார்க்கப்பட்டார்கள். மருத்துவம் பார்க்கிறவங்க இந்த எடுபிடி வேலை பார்க்குறவங்களோட சேர்த்து பார்க்குற அளவுக்கு தான் சமமாக பார்க்கப்பட்டது அப்படின்னு இந்த ஹோமரோட இலியட் காவியத்துல பார்த்தோம்னா அதுல வர இந்த ஒடிசியில எல்லாம் மருத்துவர் யாரா இருப்பாங்கன்னா கீழே அடிமட்டத்துல ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களே அவங்க வந்து புண்ணை ஆற்றுபவர்கள் அப்படின்னு தான் அவங்களுக்கு பேர், வூண்ட் ஹீலர்ஸ் அப்படிம்பாங்க. காயங்களை குணப்படுத்துபவர்கள் அப்படின்னு தான் பேர். மருத்துவம்னு பெருசா தெரியாது. அதன் பிறகு ஹிப்போக்ரட்டஸ்ன்றவர் வந்த பிறகுதான் அவர் வந்து இந்த மருத்துவத்தை வந்து கொஞ்சம் நெறிமுறைப்படுத்துறாரு. அதை தான் வந்து இந்த எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க வந்து ஹிப்போக்ரட்டஸ் ஓத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிப்போக்ரட்டஸின் சபதம், அவர் மீது சத்தியம், அவர் சொன்ன முறைப்படி தான் நாங்கள் செய்வோம். அதான் ஒன்றும் இல்லை, மருத்துவத்தை பார்க்கும்போது நான் அந்த நோயாளியை வந்து என்னுடைய எதிரியாகவோ நண்பனாகவோ உறவினராகவோ யாராகவும் பார்க்காமல் வெறும் நோயாளியாக மட்டும் பார்த்து நான் மருத்துவம் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவர் அர்த்தத்தை ஒரு ஒரு ஓத், அதான் ஹிப்போக்ரட்டஸ் ஓத் அப்படிம்பாங்க. அவர் தான் முத முதல்ல என்ன பண்றாரு, இந்த வாதம் பித்தம் கபமோட சேர்த்து நாலாவது ஒரு ஐட்டத்தை உள்ள சேர்க்கிறாரு. அது வேற நம்ம இந்தியன் சிஸ்டம்லயே அந்த ஐட்டம் கிடையாது. அதாவது வாதம் பித்தம் கபம் இது மூணும் ஒரு ஒரு குறிப்பிட்ட பேலன்ஸ்ல இருக்கணும், இருந்தா உடம்பு ஒன்றும் பண்ணாது. அது அந்த பேலன்ஸ் மாறி போச்சுன்னா அந்த பேலன்ஸுக்கு கொண்டு வர்றதுக்கு ஏதாவது பண்ணி பண்ணிட்டோம்னா அந்த குணம் நோய் குணமாயிடும் அப்படின்ற மாதிரி இங்க இருந்த மருத்துவம். அதை தாண்டி அவர் நாலாவது ஒரு ஐட்டத்தை என்ன செய்கிறாருன்னா ரத்தம் அப்படின்ற ஒரு ஐட்டத்தை சேர்க்கிறார்.
அப்போ மருத்துவ முறை என்ன ஆகுது? அப்டேட் ஆகுது. நான் எப்பவும் சொல்லும்போது சிலருக்கு கோவம், உங்களுக்கு சித்த வைத்தியம்னாலே பிடிக்காதுங்க, ஆயுர்வேதம்னா பிடிக்காதுங்க, வெள்ளைக்காரன் தான் பிடிக்குமா அவங்க அப்படின்னு. இது வெள்ளைக்காரன் பிடிக்கும், நம்ம நாட்டுக்காரன் பிடிக்காதுங்கிற பிரச்சனையெல்லாம் இல்லை. ஒரு விஷயம் அப்டேட் ஆகுதா அப்டேட் ஆகலையான்றதுதான் கேள்வி. புரியுதா? இப்பவே பாருங்க, சாட் ஜிபிடி வந்து அஞ்சாவது வருஷம் வந்துருச்சு. இப்ப ஆறாவது வருஷம் எப்போ வரும்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. உண்டா இல்லையா? எல்லாத்துலயுமே லேட்டஸ்ட் வேணும்னு தானே கேட்குறீங்க. ஒரு ஃபோன்னா கூட என்ன சொல்றீங்க, இதான் சார் லேட்டஸ்ட் மாடல் அப்படின்றீங்கல்ல. அப்ப மருத்துவத்திலேயே லேட்டஸ்ட் மருத்துவத்துக்கு போங்களேன், எதுக்கு மாட்டு வண்டி காலத்து மருத்துவத்துக்கு போறீங்க அப்படின்றதுதான் என்னோட கேள்வி. அது அப்டேட் ஆகலை, அதனால அதை ஒத்துக்குங்க. அப்டேட் ஆகலைன்னா அப்டேட் ஆகலைன்னு சொல்ல முடியும். சரி, அப்ப இத கிரேக்க மருத்துவம் இப்போ இந்தியாவில் பயன்படுதுன்னு சொல்றீங்களே, எப்படி சார் அப்படின்னா, இந்த ஹிப்போக்ரட்டஸ் உருவாக்குனார்ல இந்த மருத்துவ முறைக்கு அவர் வச்ச பேரு இயோனஸ் மருத்துவ முறைன்னு தான் வச்சிருந்தாரு. இந்த இயோனஸ்ன்ற பேரை வந்து எட்டாம் நூற்றாண்டுல அவிசேனா இன்னும் பல அந்த அரபு நாட்டில் இருந்த ஸ்காலர்ஸ் வந்து உலகத்தின் எல்லா வகையான இந்த கல்வி முறையையும் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து அதை ஃபுல்லாக அரபி மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணி, இதை பத்தி நம்ம இஸ்லாமிய பொற்காலத்துல நிறைய பேசியிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. அதை வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்ணி திரும்ப அதிலிருந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப அந்த யோனஸ் அப்படின்ற அந்த மருத்துவ பெயர் வந்து யுனானி அப்படின்னு மாறுது. புரியுதுங்களா? அந்த யுனானின்னு அந்த பெயர் மாறும்போது அந்த யுனானி மருத்துவ முறை இந்தியாவுக்குள்ள வருது. இந்தியாவுக்குள்ள வந்த பிறகு அந்த யுனானி மருத்துவ முறை, யுனானி மருத்துவ முறைன்றது வேற ஒன்றும் கிடையாது. இப்ப இருக்கிற மாடர்ன் மெடிசன் இருக்குல்லங்க, அதுக்கு முந்தின வருஷம் அது, அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுங்க. சித்த வைத்தியம் அது ஒரு வருஷம், அதுக்கு அடுத்த வருஷனா கொண்டு வந்து மேல வச்சது ஆயுர்வேதம்னு ஒண்ணு வச்சாங்க. ஆயுர்வேதத்துக்கு அடுத்த வருஷனாக எது வருது? இயோனஸ் வருது. இயோனஸோட அடுத்த வருஷம் யுனானி வருது. இதுக்கு அடுத்த வருஷனாக தான் மாடர்ன் மெடிசன் வருது. ஸோ இது வந்து மாடர்ன் மெடிசன்னா அது ஏதோ ஏதோ புதுசுலாம் கிடையாது, அது ஒவ்வொன்றா அப்கிரேட் ஆகி அப்கிரேட் ஆகி வந்துகிட்டே இருக்குது. இல்ல நீங்க என்ன அப்கிரேட் பண்ணாலும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், சித்த வைத்தியம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, எனக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த லேட்டஸ்ட் ஸ்மார்ட் போன்லாம் வேணாம் சார், நான் பழைய காலத்து நோக்கியா பட்டன் போன் வச்சுக்கிறேன்னு சொல்றதுக்கு சமம். புரிஞ்சுங்களா? அப்படி புரிஞ்சுங்க. இல்லை சார் அந்த வேலை செய்ய செய்யும், பட்டன் போன் வேலை செய்யற மாதிரி அது வேலை செய்யும், ஸ்மார்ட் போன் வேலை செய்யற மாதிரி மாடர்ன் மெடிசன் வேலை செய்யும். உங்களுக்கு பட்டன் போன் வேணுமா ஸ்மார்ட் போன் வேணுமான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்ப சரி, அந்த யுனானி அங்கிருந்து கிரேக்க நாட்டுல இருந்து வந்து யுனானின்னு பேர் மாறுது இல்ல, அது இஸ்லாமியர்கள் ஆட்சியின் போது இந்தியாவுக்குள்ள வந்து இன்னைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் நிறைய இடத்துல பயன்படுத்துறாங்க. நிறைய யுனானி டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து அதெல்லாம் போகாதீங்க. அது கொஞ்சம் பழைய மாடல், அது வேலையே செய்யாதுன்னு கூட நான் முழுக்க சொல்ல வரலங்க. ஏதோ ஒரு சில வேலைகளை செய்யும், ஆனா அது பழைய மாடல், அவ்வளவுதான் விஷயமே. புரியுதா? முத முதல்ல வந்த டச் ஃபோன் எது தெரியுங்களா? ஹெச்டிசின்னு ஒரு மாடல் இருந்தது. அது எப்போ நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஏழு கிட்ட வந்தது. அப்போவே நான் அதை வாங்கினேன் தெரியாம லூஸ் மாதிரி. எவ்வளோ தெரியுங்களா விலை? பத்தொன்பதாயிரம் ரூபா. அப்போ எப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த போனோட விலை இருபதாயிரம் ரூபாய், பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய். சரியா? அதுக்கு கூட ஹெட்செட்லாம் வராது, ஹெட்செட் தனியாக வாங்கணும். அது ஹெட்செட்டே ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ அது அந்த ப்ளூடூத் அது வேறு இவ்வளோ பெருசுக்கு இருக்கும். அந்த ஃபோனோட ஸ்க்ரீன் சைஸே இவ்வளோ தான் இருக்கும். அதில் ஒரு குச்சி தருவாங்க, அந்த குச்சி வச்சு தான் ஆப்ரேட் பண்ணணுன்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் அப்போ வாங்கினது அது ரொம்ப காஸ்ட்லி, அதனால நான் அதே தான் யூஸ் பண்ணுவேன்னு நான் சொல்லிட்டு இருக்க முடிஞ்சா சொல்ல அது வந்து அறிவுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா? ஏன்னா ஃபோனோட சொன்னோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்ன்றதுக்காக சொல்றேன். இன்னமும் இந்தியாவில் யுனானி பிராக்டிசிங் நடக்குது. அதுவும் இன்னும் குறிப்பாக வட இந்தியாவில் நிறைய இடங்கள்ல யுனானி டாக்டர்ஸ் தான் டாக்டர் மாதிரியே உட்காந்துருக்கிறாங்க. அவங்க தான் ஸ்டெதஸ்கோப்லாம் வேற வச்சுக்கிறாங்க. எனக்கு பெரிய சந்தேகம் என்னன்னா, ஹோமியோபதி, யுனானி, அப்புறம் சித்தா, ஆயுர்வேதா டாக்டர்லாம் எதுக்கு ஸ்டெதஸ்கோப் வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு ஸ்டெதஸ்கோப்புக்கும் பிளட் ப்ரெஷரை பத்தியோ ஹார்ட் பீட்டை பத்தியோ எதுவுமே தெரியாது. உங்க உங்க சிலபஸ்லயே அது கிடையாது. உங்க சிலபஸ்ல இல்லாத விஷயத்துக்கு உங்களுக்கு எதுக்கு ஸ்டெதஸ்கோப்பு? இப்ப நல்லா யோசிங்களேன், இந்த ஜாமெட்ரி பாக்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்டன்சி குரூப் எடுத்த லெவன்த்து டுவெல்த்து பசங்களுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் தேவையா? அவங்களுக்கு ஜாமெட்ரியே வரப்போறது இல்லை. ஜாமெட்ரியே பாடத்திட்டத்துல இல்லாத ஒரு லெவன்த்து டுவெல்த்து படிக்கிற பையனுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் எதுக்கு? அதை போலத்தான் நான் கேட்கிறேன், சித்தா, யுனானி, ஹோமியோபதி, ஆயுர்வேதா டாக்டருக்கு ஸ்டெதஸ்கோப் எதுக்கு? அதை வச்சு அவர் என்ன பண்ணுவாரு? ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அவங்க சிலபஸ்லயே அது கிடையாது. ஸோ இன்றும் அந்த பழைய கிரேக்க மருத்துவ முறை வட இந்தியாவில் பெரும் பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. தென்னிந்தியாவிலையும் ஓரளவுக்கு இருக்கிறாங்க, இல்லைன்னு சொன்னாங்க. எங்க தெருவிலேயே ஒரு யுனானி டாக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அந்த பழமையான மருத்துவ முறை, ஸோ அந்த பழமையான மருத்துவ முறைன்னு சொல்லப்படக்கூடிய கிரேக்க மருத்துவ முறை மீண்டும், அதாவது எப்படி போகுது பாருங்க, தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி ஒரு மருத்துவ முறை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போய் அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி அரேபியா நாட்டுக்கு போய் அரேபியால இருந்து மறுபடியும் இந்தியாவுக்கு வருது. சரியா? இது அரேபியால இருந்து ஐரோப்பாவுக்கு போகும்போது ஐரோப்பால அது இன்னும் மாடர்ன் ஆகி மாடர்ன் மெடிசன் ஆகி திரும்ப காலனி ஆதிக்க காலத்தில் இந்தியாவுக்குள்ள அதுவும் வருது. அப்ப இந்தியாவுக்குள்ள மட்டுமே தான் இந்த நாலஞ்சு மருத்துவ முறைகள் வந்துருச்சு. சித்தா இருக்கு, ஆயுர்வேதா இருக்கு, யுனானி இருக்கு, ஹோமியோபதி இருக்கு. ஹோமியோபதி தனியா இன்னொன்று, அது ஜெர்மன்ல இருந்து தனியா கிளம்பி வந்த கிளம்புனது. அது ஜெர்மன்ல கிளம்பிச்சுன்றதுக்காகவே அது வந்து ஐரோப்பிய நாட்டுல இருந்து வந்தது. அதனால அது பெஸ்ட்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஹோமியோபதி ஒரு ஃப்ராட். அது ஹோமியோபதி மருத்துவமே கிடையாதுங்க. அது வந்து ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, the medical equivalent to prayer is homeopathy அப்படிம்பாங்க.
பிரார்த்தனைக்கு சமமான ஒரு மருத்துவ முறை தான் ஹோமியோபதி அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். பிரார்த்தனை பண்றதுனால நோய் குணமாகுமா அப்படின்னா குணமாகாது. அதே மாதிரி தான் ஹோமியோபதியால நோய் குணமாகாது. கமெண்ட்ல வரிசையாக வழக்கம் போல வர்றவங்க நீங்க உங்க கமெண்ட்டை போட்டு போங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. எங்க சித்தப்பா ஹோமியோபதியில சாப்பிட்டு சரியாச்சு தெரியுமா, எங்க பெரியப்பாவுக்கு சரியாச்சு தெரியுமா, எங்க அப்பாவுக்கு சரியாச்சு தெரியுமா, ஏன் எனக்கும் தான் சரியாச்சு தெரியுமான்னு உங்க கமெண்ட்டுகளை வழக்கம் போல நீங்க போடலாம். அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு, யாரும் அதை தடை செய்ய போவதில்லை. உலகம் முழுவதும் சொல்லப்படுவது இதுதான். பிரார்த்தனைக்கு பிரார்த்தனைக்கு சமமான ஒரு மருத்துவ முறை முறை தான் ஹோமியோபதி அப்படிங்கிறது தான் வேர்ல்டு ஃபேமஸான ஒரு இடியம். சரியா? ஸோ எல்லா மருத்துவ முறையும் இந்த மாடர்ன் மெடிசன் அப்படின்னு சொல்றது வேற ஒன்றும் கிடையாது. இது பழைய மருத்துவ முறைகளிலிருந்து மேம்படுத்தப்பட்ட ஒரு மருத்துவ முறை. சரியா? மா மாட்டு வண்டியிலையும் சக்கரம் இருக்கு, பிஎம்டபிள்யூ கார்லையும் சக்கரம் இருக்கு. சரியா? நோக்கியா பட்டன் போன்லையும் கால் வரும், அதுக்கு முன்னாடி இந்த டயல் பண்ற போன்லையும் கால் வரும், ஸ்மார்ட் போன்லையும் கால் வரும். உங்களுக்கு எந்த ஃபோன் வேணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ பழமையான மருத்துவ முறை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. மாடர்ன் மெடிசனை பயன்படுத்தி பயன்பெறுங்க. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.